இல்ல நல்லா இருக்குல்ல படுக்கிறதுக்கு?
படுக்கிறதுக்கு நல்லா இருக்கு.
அவ முன்னோர்கள் வந்து எப்படி தூங்கி இருந்திருப்பாங்க அப்படின்னா.
எனக்கு இந்த மலையை பார்த்தோன்னே மாறே கண்ணை கட்டின மாதிரி இருக்கு, வித்தியாசமா இருக்கு.
ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கா. இதுக்குதான் அந்த இடத்துக்கு நான் கூட்டிட்டு வந்தேன் உன்னை.
ஏய் பைத்தர கண்ணை பின்னாடி வச்சு பாருடா.
ஆனா நம்ம ஆளுக்கே இருக்கானுங்களேப்பா, எந்த சரத்தை பார்த்தாலும் விட்டுறது கிடையாது. KAM Sunil Sudhakar போனோன்னு காமிக்கவா.
என்ன மர சொல்லல,
Welcome to Jain Explorer vlog. இல்ல என்ன செய்யற?
பாடிட தண்ணி கேட்டாம்பா, தவிச்ச வாய்க்கு தண்ணி கேட்டேன்.
பாரு, பைப்பர் வருது, போய் புடிச்சு குடி.
போனதுக்கு ஆளை காணும்.
யார் அததான் நானும் யோசிக்கேன். நம்ம
அவ உள்ள போய் தூங்கிட்டாங்க. வா.
இல்ல இங்க இல்ல, ஒருவேளை கடத்த வந்துட்டேன்னு நினைச்சு உள்ள போயிட்டாங்களா, இல்ல ரேப் பண்ண வந்து போயிட்டாங்களா?
கிழவிங்க கூட பார்க்க மாட்டேன், குண்டக்க மண்டக்க ஆகி போவா. ஆமா,
யார் மனசை பாருடா, இந்த மாதிரி மனசு யாருக்கும் கிடைக்குமா?
அந்த காலத்து சொம்பு எங்க ஆச்செல்லாம் இப்படிதான் தரும் தண்ணிலாம் தெரியல.
இவன் 1997 கதை போயிடும்.
தொப்பிய காலத்துல
தொப்பி ஆமாடா, எங்கதான் போறோம்?
எங்க போறோம்னா இடம் வந்து ஒரு மலைப்பகுதின்னு சொல்ல முடியாது. அதாவது முன்னோர்கள் வாழ்ந்த இடம். முன்னோர்கள் பெட்ரூம் பாத்திருக்கியா? பாத்திருக்கியா பாக்கலையா?
இல்ல முன்னோர் காலத்து பெட்ரூம்ல நாங்கடா பார்த்தேன், நீ வேற.
அந்த பெட்ரூம் நான் உனக்கு இப்ப காமிக்க. அந்த பெட்ரூம்
அது இங்க இருந்து இதுக்குள்ள காட்டிடுவ.
இதுக்குள்ள இல்லை, இதுனா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சின்ன வயசு ஞாபகம் வந்ததுப்பா. இந்த மரம் தூர பிடி வெயிலோடு உறவாடி.
வேலோடு விளையாடி வேலோடு விளையாடி. ஆமா, நம்ம ஊர்ல எங்க ஆலமரம் இருந்துச்சு.
அம்மாப்பா நம்ம ஊர்லலாம் எங்க ஆழமில்ல அத்துக்கிட்டு விழுந்துடாதே,
ஏலே புயலே வந்தாலும் அக்காடா.
விடாத விடாத. போனோன்னு காமிக்கவா. நிம்மதியா எனக்கு என்னன்னு போச்சு. ஒரு பையன் மட்டும் தூங்கிட்டு இருக்கான். வாங்க,
நம்ம பாப்போம்.
காலையே முட்டு கொடுத்து முரட்டு தனமா தூங்க விடாதாங்கல்ல.
நிம்மதியா தூங்கிட்டு இருக்கானுப்பா. இந்த இடம் ஒரு அப்படிப்பட்ட இடம்ப்பா.
நீ தான் சொல்லு.
அதாவது ஒரு மலை. சின்ன வயசுல நான் போயிருக்கேன். போய் எப்படியும் ஒரு 4-5 வருஷம் இருக்கும்.
அதை ஒண்ணும் செய்ய முடியாது, அடிக்கதான் செய்யும்.
ஏழை
அது போன காது மேலே கொடுக்க போகுது பாரு.
4 ஒரு 5 வருஷம் ஆகுது. இப்போ அந்த இடத்த இப்போ நம்ம பார்க்க போறோம். முன்னோர்கள் பூதம் கால் தடம், சரி முன்னோர்கள் அந்த படுத்த இடம். ஒரு போர் நடந்துதான்ப்பா. ஒரு போர் நடந்துட்டு இருக்கும்போது அங்க உள்ளவங்களாம் அங்க வந்து களிமண்ணுல பெட்டு செஞ்சு அதுக்குள்ள தூங்கிட்டு இருந்தாங்க.
தூங்கிட்டாங்களாமா? ஆ ஆ ஆ களிமண்ல பெட்டு.
களிமண்ல பெட்டு செஞ்சு அதுக்குள்ள தூங்கிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த இடமே இப்ப இறுகி ஒரு பெட்ரூம் பெட்டு மாதிரி அதுல சோவி, அவங்க சோவி போட்டு விளாண்டது, சோவிலாம் போட்டு விளாண்டு இருந்திருக்காங்க அதுல.
அவங்க இப்ப போய் அதை காட்டணும், அதானே சொல்ல வர.
அதான் சோவி போட்டு விளாண்டது. அந்த இடத்த இப்ப நம்ம வந்து பார்க்க போறோம். புரியுதா?
இவன் வரும்போது ஏதோ ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கான் போல.
அந்த ரெஸ்பான்ஸா
சரி, மனப்பாடம் படிச்சுட்டு வந்திருக்கான்.
வண்டையில அறிவியும் கிடையாது, சொல்றவனையும் சொல்ல விடுறது கிடையாது.
ரெஸ்பான்ஸுங்கிறது பஸ்பான்ஸுங்கிறது.
ஏல ஏல கை கால்லாம் வலிக்கல, வாழ போ.
என்னது கை கால் வலிக்கு? நீ தான் எடுக்கணும், நானா ஓட்ட மாட்டேன்.
நடந்து வரியா?
I don't care, ஒரு பிரச்சனையும் கிடையாது.
உண்மை
ஜம்முன்னு இங்க இருந்து இப்படி செஞ்சா போதும் தான் இருக்குல்ல, இப்படி லைட்டா தூக்கி இப்படி செஞ்சா போதும்.
இல்ல, இது வேற மாதிரிலாம் இருக்கு. நீ என்ன
அப்படிதான் நிப்பாட்டுவானுங்க வண்டிய, இல்லாட்டி நிப்பாட்ட மாட்டானுவ.
இல்ல அவ்வளவுக்கா காஞ்சி இருக்கானுங்க.
லிஃப்ட் அடிக்கிறதுக்கு லிஃப்ட் எது கேட்கணும்னா யாரா இருந்தாலும் சரி, லைட்டா இப்படி மட்டும் தூக்கிட்டு இப்படி மட்டும் காமிங்க நின்றுவாங்க. யாரா இருந்தாலும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து லிஃப்ட் கிடைக்கும்.
கண்டிப்பா அடி வாங்குவீங்க. மலையை பார்த்தோன்னு மாற கண்ணை கட்டின மாதிரி இருக்கு, வித்தியாசமா இருக்கு.
ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கா? இதுக்குதான் அந்த இடத்துக்கு நான் கூட்டிட்டு வந்தேன் உன்னை. இது மட்டும் இல்லை, இதோட இன்னும் வந்து நிறைய ஸ்பெஷலானதெல்லாம் உனக்கு காமிக்கவா. உள்ள வந்துகிட்டே இரு, வந்துட்டே இரு. உள்ள இன்னும் போகணும் நம்ம. அந்த அந்த தெரியுது பாரு ஒரு மலை, அந்த மலைக்கு மேல ஒரு கோயில் இருக்கு சரியா? அந்த கோயில்ல இப்போ வந்து பூஜை நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம போய் வீடியோ எடுக்க முடியுதா முடியலையான்னு அதுவும் எனக்கு தெரியல.
அதுக்கு எப்படி இப்படி போகணும்? ஏய் பைத்தர கண்ணை பின்னாடி வச்சு பாருடா.
போகட வந்தாலே எனக்கு ஏதாவது ஒண்ணு நடந்து போரு.
என்ன காலையில இருந்து தேவையில்லாம அடி வாங்கிக்கிட்டு இருக்கா?
இல்ல என்னையில இவன் தள்ளி விட்டுரு.
இல்ல சாபமா விட்டுட்டு இருக்கியா நீ? 22 வருஷத்துக்கு முன்னாடி சரியா?
அங்க வாயில.
22 வருஷமா அது எனக்கு அவ்வளவா தெரியல. எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன், 22ஆ இல்ல 15ஆ தெரியல. அந்த டைம்ல வந்து ஒரு நாட்டுல வார் நடந்துட்டு இருந்தது சரியா?
சரி ரைட்டு.
வார் நடந்துட்டு இருக்கும் போது இல்லைங்க வாழை
நீ அந்த பழைய காலத்து
கேட்டு அதெல்லாம் சொல்லணும்ல இதுல புளி. அப்பந்தான் இதோ அதோட வந்து ஒரு அறிமுகம் உனக்கு வந்து தெரியும். போர் நடந்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து முன்னோர்கள் வந்து அங்க இருந்து இங்க வந்து
நீ என்ன அவருக்கு வந்து விளக்கா பிடிச்ச
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா. பல்லு பல்லு.
எதுக்கு செருப்பை கலத்திட்டே போவோம். இங்க வா, இந்த இருக்குல்ல, இதான் அவங்க கால் தடம் சரியா?
சயின்ஸ் புள்ள எடுக்க ஆரம்பிச்சு.
இதான் கால் தடம். இது வந்து அவங்க சோவை போட்டு விளாண்டது. உனக்கு தெரியுதான்னு தெரியல. இது வந்து அவங்க சோவை போட்டு விளாண்டது. இந்த கட்டம் தெரியுதா? தமிழ்லாம் எழுதியிருப்பாங்க பாரு, இந்த எழுதியிருக்காங்க பாரு, இந்த எழுதியிருக்காங்களா?
சரி இந்த கல் இப்ப போட்டு ஒண்ணு நசுக்க போகுது.
சு யா நீ மிய மியான்னு தெரியல, இது இ யா ந தெரியல என்ன இருக்குன்னு தெரியல, பாச்சி தெரிஞ்சுக்கோங்க. இங்கே வந்து கொஞ்ச காலமா இப்போ வாழ்ந்தாங்க. மூளைய வரேன் எப்படி செதுக்கி உள்ள போயிருக்காங்க பாரு. மழை விழுந்தாலும் தண்ணி உள்ள விழாது, வெயில் அடிச்சாலும் இங்கிட்டு வாக்கலாமோ இங்கிட்டு வாக்கல, வெயில் அடி இங்கே சூரியனை இங்கிட்டு வெயில் அடிக்கும். அப்ப என்ன செஞ்சிருப்பாங்க, கூடான போட்டிருப்பாங்களோ. முக்கியமானது பெட்ரூம் காமிக்கணும் பத்தியா, என்னெல்லாம் பண்ணாங்க.
இந்த இருக்கு
இந்த இருக்கு, இந்த இந்த இதுல இல்லை, இதுல நிறைய இந்த ஸ்டார் வரு.
ஸ்டார் கிடையாது, அது ஒரு விளையாட்டா இருக்கும்.
இந்த இது ஒரு விளாட்டு, இது ஒரு விளாட்டு. அப்பவே வந்து தமிழ்லாம் எழுதியிருக்காங்கப்பா. ஆனா அப்பவே தமிழ் வாழதான் செஞ்சிருக்குன்னு.
ம்
இந்த இதெல்லாம் கால் தடம் தான், அவங்க கால் தடம் தான் அந்த இதெல்லாம் பாதம் தெரியுதா, கரெக்டா ஒத்து போகும்.
டேய் இதெல்லாம் விளக்கு வச்சு இல்லை
அந்த அவங்க அந்த பாதம் வந்து கரெக்டா ஒத்து. பேசிக்கிட்டு இருக்கேன்ல,
நம்ம பேசக்கூடாது, இது அவங்களா படுத்த இடம் இது.
இந்த இருக்குல்ல, இதுதான் அந்த கால் தடம் கரெக்டா பதியும் தெரியுதா.
டேய்
அந்த பாதம் வந்து கரெக்டா இதுல ஒத்துப்போம் தெரியுதா. இதெல்லாம் அவங்க படுத்தது. இந்த இருக்கு பாரு அந்த கால் தடம் ஃபுல்லா. இதா இது ஃபுல்லா அவங்க கால் தடம் தான். 7 1 2 3 4 5 6 7 பெட்டு. 7 பேர் தூக்கி தூங்கி என்ன பண்ணாங்களா ஏது பண்ணாங்களா தெரியாது.
இல்ல என்ன
ஆனா இங்கதான் வாழ்ந்திருக்காங்க.
என்னதான் பண்றேன், இவன் ஆராய்ச்சி பேசுறான், என்னதான் புரியவே மாட்டேங்குது எனக்கு.
ஆனா நம்மளுக்கா இருக்கானுல. ஏகே எவரு இங்க ஒரு காட்டு போட்டு ஏகே லவ் இங்க வா காமிக்க. இங்க பாரு ஏஆர்
ஏ யாரா ஏ யாரு இல்ல இந்த
இந்த போட்டுருக்கல அது அங்க பாரு, அது காட்டு போட்டு அம்பு சட்டி மூளை நம்ம பேரை எழுதி வச்சுட்டு போமால.
அது கறி தடஞ்சு
ஆனா நம்ம ஆளுக்கே இருக்கானுங்களேப்பா, எந்த சரத்தை பார்த்தாலும் ஓட்டுறது கிடையாது. ஏகே ஏஎம் சுனில் சுதாகர்
இல்ல அந்த காலத்து பட்டர்ஃப்ளை ஓடுது.
நல்லதால இருக்கு இங்கேயுமே. பேசிட்டு படுத்து எஞ்சிட்டு போமா நம்ம பேசிட்டு போய் 2 பிரியாணி மட்டும் வேண்டு வா. நைட்டு.
பிரியாணி
ஆமா நைட்டு இங்கே தூங்கி வச்சுட்டு போவோம். நல்லா தானே இருக்கு, சூப்பரா தான் கட்டியிருக்காங்கப்பா. பெட்ரூம் இருக்கு பக்கத்துலயே. இதுக்கு மேல உனக்கு என்ன வேணும் தூங்க?
பாம்பு வரும்.
வேலை தயவு செய்து இந்த வேலை மட்டும் மறைச்சு விடல. இல்ல போய் வீடியோ எடுங்க, வீடியோ எடுத்துட்டு வாங்க. நான் படுத்து தூங்கி எந்திரிச்சிட்டு போகும்போது நான் கூட்டிட்டு போ. எங்க போகணும்? வேலை வீடியோ எடுக்கணுமா? வீடியோ எடுத்துட்டு வா.
நான் வீட்டுக்கு போறேன்.
இல்ல நல்லா இருக்குல்ல படுக்கிறதுக்கு.
படுக்கிறதுக்கு நல்லா இருக்கு.
அவ முன்னோர்கள் வந்து எப்படி தூங்கி இருந்திருப்பாங்க அப்படின்னா, அப்ப காலையில நைட்டு மழை வந்தா ஒண்ணும் தெரியாது. வெயில் அடிக்கும் போது மட்டும் இங்கிட்டு வெயில் அடிக்க, அப்ப இதுக்கு வெயில் அடிக்கும் போது என்ன செஞ்சிருப்பாங்க?
இப்படி வந்து படுத்திருப்பாங்க ஒரு ஆள், ஒவ்வொரு ஆளா இப்படி வந்து படுத்திருப்பாங்க.
இல்ல கேமரா பண்ணு, வேற வீடியோ எடு. நம்ம தூங்கிட்டு
நாளைக்கு பார்ப்போம்.
2 நாள் கழிச்சு பார்ப்போம்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால் அமுகு டுமுகு அமால் டுமால்.